வணக்கம். கோவை மாவட்டம் வாகராயபாளையம் இந்த பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஸ்வரா நகரில் வசித்து வருபவர் அமிர்தராஜ். இவருடைய மனைவி விஜயா. இந்த தம்பதியருக்கு 3 பிள்ளைங்க இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் திருமணம் ஆகியிருக்கு உங்களுக்கு. 3 பிள்ளைகள் இவர்களுக்கு. 3 பிள்ளைகளில் திடீர்னு இவர் அமிர்தராஜுக்கு என்ன ஆகுதுன்னா, தன்னுடைய மனைவி விஜயா மேலே ஒரு சந்தேகம் வருது. நடத்தையில் சந்தேகம் வருது. அவர் எப்படி கண்டுபிடிச்சாரோ என்னவோ நமக்கு அது தெரியல. அது உண்மையா பொய்யா அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் நடத்தையில் சந்தேகம் வருது அப்படின்னு தான் சொல்கிறார். அது பின்னால் சந்தேகம் வந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சரி சந்தேகம் வந்தால் அதை இது பண்ணி ப்ரூவ் பண்ணி தன்னுடைய மனைவியை கண்டிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். அதை விட்டுட்டு வேறு மாதிரியே யோசனை பண்ணால் அது எப்படி? உடனே தன்னுடைய மனைவி விஜயாவை தீர்த்து கட்டுவதற்கு பிளான் பண்ணிட்டான் தலைவன். போட்டு தள்ளிடணும், இவளை வச்சிடக்கூடாது. 3 பிள்ளைங்க பெற்று 20 வருஷம் கல்யாணம் ஆகி அதன் பிறகு மனைவி மேலே சந்தேகப்படுறானா, அது இவனை என்ன கணக்குன்னு வச்சுக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. அதான் சனி பிடிச்சிடுச்சு அவனுக்கு, அவ்வளோதான். பிள்ளைங்களை மறந்துட்டான், எல்லாத்தையும் பண்ணால் மனைவியை க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு திட்டம் போட்டான். உடனே என்ன பண்ணுறான், தன்னுடைய வீட்டிலேயே ஒருத்தர் குடியிருக்கார், இளங்கோவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் குடியிருக்கார். அவர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி என்னுடைய மனைவியை எனக்கு சந்தேகமாக இருக்குது, மனைவியை கொலை பண்ணணும், அதுக்கு ஏதாவது நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள், பணம் எதாக இருந்தால் கூட நான் செலவு பண்ணுறேன், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க முட்டாள். சரி, இந்த முட்டாள் தான் அப்படி சொல்கிறானே, கேட்குறவனுக்கு அறிவு வேணாவா? சரிங்க அப்படின்ட்டான். சரிங்கன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், இந்த இளங்கோ ஒரு டிரைவர் ரெடி பண்ணுறான். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, என்னுடைய மனைவி கொலை செய்யப்பட்டாலும் தெரியக்கூடாது, ஆக்சிடென்ட் மாதிரி காமிச்சிட்டு அது ஆக்சிடெண்ட்டாகவே கணக்கு காமிச்சிடணும், கொலைலாம் கணக்கு காமிச்சக்கூடாது அப்படின்னோன்னா இளங்கோ என்ன பண்ணுறாரு, ஒரு ஆளை ரெடி பண்ணுறாரு. ஒரு ஆளை ரெடி பண்ணி தேனியிலேருந்து ஒரு டிரைவர் ரெடி பண்ணுறார். ரெடி பண்ணி விஜயா அன்னூர் மெயின் ரோட்டில் இருசக்கர வாகனத்தில் போகிறாங்க, டூ வீலரில் போகிறாங்க. அப்போ டூ வீலரில் போகும்போது ஒரு லாரி அந்த டூ வீலர் மேலே ஏற்றி விஜயாவை காலி பண்ணிடுது.
ஸோ அது வந்து ஆக்சிடென்ட் கேஸாக மாறிப்போச்சு. போலீஸாரும் ஆக்சிடென்ட் கேஸ்னு பதிவு பண்ணிட்டாங்க. லாரியை மோதி விஜயாவை காலி பண்ணியாச்சு. இவங்க கணக்கில் கொலை, போலீஸ் கணக்கில் இது வந்து ஆக்சிடெண்ட்டு. ஆனால் இந்த திட்டம் வந்து யாருக்கும் தெரியாது. இவங்க போட்ட திட்டம் இவங்களுக்குள்ளவே தான் தெரியும். அதுக்கப்புறம் இந்த அமிர்தராஜ் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய உறவினர்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லி ஆக்சிடெண்ட்டில் ஒய்ஃபு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ப வச்சுட்டார். நம்ப வச்சுட்டு விஜயாவை இந்த மாதிரி பண்ணது யாருக்குமே தெரியாது. டிரைவருக்கும் இளங்கோவனுக்கும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து செட்டில் பண்ணிட்டார். இந்த டிரைவருக்கும் இளங்கோவனுக்கும் கொடுத்து ஒரு வகையாக செட்டில் பண்ணிட்டார். இது எப்போ நடக்குது? 2019. நல்லா தெரிஞ்சுங்க, 2019ஆம் வருடம் இந்த ஆக்சிடென்ட் நடக்குது, இந்த கொலை நடக்குது. அதன் பிறகு அமிர்தராஜ் என்ன பண்ணுறாரு, 2020ஆம் ஆண்டு கலைவாணி அப்படிங்கிற ஒரு பெண்ணை ரெண்டாவது திருமணம் பண்ணுறார். ரெண்டாவது திருமணம் பண்ணின்னு வாழ்ந்துட்டுருக்கார். அப்போ இப்படியே போயின்னு இருக்கு. இளங்கோ என்ன பண்ணுறாரு, அப்பப்போ வந்து அமிர்தராஜை மிரட்டி காசு வாங்குறாரு, அமிர்தராஜ் கொடுத்துட்டுருக்கார். இது டெய்லி தொடர்ந்து இளங்கோவுடைய மிரட்டல் இது தொடர்ந்து அமிர்தராஜை பணம் பறிச்சுக்கினே இருக்கார். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, நீ வந்து பணம் கொடுக்கல அப்படின்னா லாரி விட்டு ஏற்றுன்ற போலீஸ்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. அமிர்தராஜ் எவ்வளோதான் பணம் கொடுப்பாரு? நான் தப்பு செஞ்சோமானா நம்ம அதுக்கு பதில், அதுக்கு வந்து அதனுடைய வினையை நம்ம அனுபவிச்சே தான் ஆகணும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உடனே என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி சம்பவத்தை சொல்லி இந்த மாதிரி இளங்கோ வந்து அடிக்கடி மிரட்டுறப்பல, மிரட்டினா மட்டும் ஓ நான் குடியிருக்கிற உன்னுடைய வீட்டை என் பேருக்கு எழுதி கொடுத்துரு, பத்திரம் பண்ணி கொடுத்துருன்னு இளங்கோ மிரட்டுறான். அவன் எவ்வளோ எவ்வளோ பேர் ஆளாக இருப்பான் பாருங்க. இதை வந்து மனைவி கலைவாணி கிட்ட அமிர்தராஜ் சொல்கிறார். கலைவாணி அண்ணா மாதிரி கேப் மாதிரியா இருப்பா பாருங்க. சரி அதுக்கெல்லாம் ஒன்று வேணா, இளங்கோ காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு. எப்படி அதெல்லாம் கூலிப்படையை வச்சு காலி பண்ணிடலாம் அப்படின்னு கலைவாணி திட்டம் போட்டு அமிர்தராஜ் கலைவாணியை ரெடி பண்ணுறாங்க இளங்கோவனை காலி பண்ணுறதுக்கு. எங்கே போய் காலி எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, திண்டுக்கல் போகிறாரு அமிர்தராஜ். திண்டுக்கல் போய் அங்கே ஒருத்தரை ரெடி பண்ணி அங்கே ஒரு கூலிப்படையை ரெடி பண்ணுறார். ரெடி பண்ணி 2 லட்ச ரூபாய் பேரம் பேசி 50,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வர்றார். நீங்கள் தீர்த்து கட்டின உடனே நான் மீதி பணத்தை கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வர்றார். அப்போ இந்த மாதம் நவம்பர் 15ஆம் தேதி இளங்கோவை ஒரு கும்பல் வருது, உள்ளே வந்து வெட்டி சாய்ச்சிடுது. ஒரு கும்பல் வந்து வெட்டி சாய்ச்சது, இதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவங்க செட் பண்ணி போட்டாங்கன்றாலும் யாருக்கும் தெரியாது. ஒரு கும்பல் வந்துச்சு, அறிவாளோட வந்துச்சு, இளங்கோவனை மர்டர் பண்ணி தூக்கி போட்டுடுச்சு. அதன் பிறகு போலீஸுக்கு தெரிஞ்சு இளங்கோவுடைய பாடியெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டு தனிப்படை அமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோந்து பண்ணி யூஸ்வலாக வந்து ரவுண்ட்ஸ் போகிறதெல்லாம் போவாங்க இல்லைங்களா. அந்த நேரத்தில் அன்னைக்கு நைட்டே வந்து கலைவாணியும் அமிர்தராஜும் மீதி பணத்தை செட்டில் பண்ணுறதுக்கு போகிறாங்க, பையில் பணத்தை வச்சு. அப்போது அங்கே ஸ்பெஷல் டீம் ரவுண்ட் பண்ணின்னு இருக்காங்க இல்லையா, அந்த நேரத்தில் இந்த ரோந்து வாகனமும் வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் வண்டியை பார்த்தவொடனே ஓட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வண்டியை பார்த்தவொடனே கேஷுவலாக போயிருந்தா போலீஸ் கம்னு இருக்க போகுது. ஓட ஆரம்பித்தோடனே விரட்டி பிடிடான்றாங்க போலீஸ். விரட்டி பிடிச்சாச்சு. கலைவாணியையும் அமிர்தராஜையும் போலீஸு பிடிச்சாச்சு, கையும் களவுமா பிடிச்சாச்சு, பணத்தோடு பிடிச்சாச்சு. என்னடா கதை, எதுக்கு நீ போலீஸை பார்த்து பயந்துட்டு ஓடன, என்ன விஷயம், விஷயத்தை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இந்த மாதிரிங்க இளங்கோவனை இது பண்ணுறதுக்காக நாங்கள் பணம் கொடுத்தோம், பணம் கொடுக்க போனேன். சரி கரெக்டு, இளங்கோவை எதுக்குடா நீ கொலை பண்ணணும் அப்படின்னு போலீஸ் கேட்குது. ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா இளங்கோவை காலி பண்ணணுன்னு. ஏற்கனவே என்னுடைய முதல் மனைவியை இளங்கோ கிட்ட ஆள் வச்சு தாங்க நான் ஒன்று கூலிப்படை வச்சு லாரி வச்சு அடித்து ஆக்சிடென்ட் பண்ணதாக கணக்கு காமிச்சிட்டு கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறான். போலீஸுக்கு ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. அடா பாவீங்களா, நாங்கள் ஆக்சிடென்ட் கேஸ் போட்டு புலன் விசாரணை போயின்னு இருந்து நீங்கள் நான் பார்த்தா இந்த மாதிரி பண்ணிட்டா பாவி, அப்போ அந்த கொலை பண்ணது நீதானா, இந்த கொலை பண்ணது நீதானா, சரி அப்போ ரெட்டை கொலை மாற்று, எஃப்ஐஆர் மாற்று. 2019வது வருஷம் நடந்துச்சு இல்லைங்களா, 2019ல் அந்த 2019 எஃப்ஐஆர் எடுத்து ஆல்டர் பண்ணி 302, இது ஒரு 302, தலைவனை அமிர்தராஜையும் கலைவாணியும் பூச்சை தூக்கி ரிமாண்ட் பண்ணியாச்சு. முடிஞ்சுதா? எப்போவுமே ஒரு தப்பு பண்ணோம்னா அதுக்கு மேலே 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 நம்ம தப்பு செஞ்சுக்கினே இருக்கணும். அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு, இந்த தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு பண்ணிக்கினே இருக்கணும். அப்போ தப்பு பண்ணாமல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. தப்பு பண்ணுறதுக்கு முன்னால் அது எப்படியாவது சரி கட்டி, அது நமக்கு பாதகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒழிஞ்சு போகுது அப்படி நம்மளே கூட நஷ்டத்தை ஏற்றுக்கலாம். ஆனால் இப்போ ஜெயிலுக்கு போனோம், கொலை கேஸு, அடுத்து மரண தண்டனை கொடுப்பாங்க, இதெல்லாம் தேவையா நமக்கு? எப்போவுமே உண்மையை பேசுனீங்கன்னா தூக்கத்தில் உங்களை எழுப்பினா கூட, எழுப்பி கேட்டால் கூட உண்மை தான் சொல்லுவீங்க.
பொய் வராது. நீங்கள் வாழ்நாளில் பொய்யே பேசியிருந்தீங்கன்னா தட்டி கேட்டால் என்னென்னவோ உளறுவீங்க, கேட்டதுக்கு பதில் வராது. பொய்யையே மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையை மட்டுமே நீங்கள் பேசினால் உண்மை மட்டும்தான் வரும். நீங்கள் நல்லது மட்டுமே செய்தால் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இது ஒரு சிம்பிள் லாஜிக், புரியுதுங்களா? அவசரப்பட்டு பணத்துக்கோ மற்ற எதுக்கோ அவசரப்பட்டு நீங்கள் தவறான முடிவை எடுத்தீங்கன்னா அது உங்களை திருப்பி அடிக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இல்லைன்னா அந்த இயற்கை என்பது இல்லாத போயிடும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.